புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வந்தா பொண்டாட்டிங்க அடிக்கடி சொல்ற அஞ்சு டயலாக். ஐந்தாவது டயலாக்: நானா இருக்கவும் உன் கூட குடும்பம் நடத்துறேன். இதே வேற ஒருத்தினா நீ பண்ற டார்ச்சருக்கு என்னைக்கோ ஓடி போயிருப்பா. நான்காவது டயலாக்: நான் இருக்கும்போது என்னோட அருமை உனக்கு தெரியாது. நான் இல்லாதப்பத்தான் என்னோட அருமை உனக்கு தெரியும். அப்ப நீ நாய்ப்படாத பாடுபடுவ.
மூன்றாவது டயலாக்.
என்னோட நகைய ஒரே வாரத்துல திருப்பி தரேன் அப்படின்னு என்கிட்ட வாங்கிட்டு போய் வச்ச. ஆனா வச்சு 3 மாசம் ஆயிருச்சு. இன்னைக்கு 24 மணி நேரத்துக்குள்ள என் நகை என் கைக்கு வந்தாகணும். இல்லனா பேயாட்டம் ஆடிருவேன். இரண்டாவது டயலாக்: நீ இன்னும் ஏழு ஜென்மம் எடுத்தாலும் என்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி உனக்கு கிடைக்கவே மாட்டா.
முதலாவது டயலாக்.
உனக்கு முன்னாடி எனக்கு எத்தனை மாப்பிள்ள வந்தாங்க தெரியுமா? எங்கெங்க இருந்தோ என்ன பார்க்க வந்தாங்க. அவங்க எல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு உன்னை போய் நான் வேணும்னு சொன்னேன் பாரு. என் தலையெழுத்து.